ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil day. என்னடா இது டாஸ்கில் இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி பிரஜன் நெக்லஸை தூக்கிட்டு அவன் பேண்ட்டுக்குள்ளே விட்டுருந்தாலும் பரவாயில்ல, பேண்ட்டை உருவி விட்டுருக்கலாம். ஆனால் அவன் பண்ண ப- இடம் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி. இன்னொன்று பிரஜன் தான் அந்த நெக்லஸ் எடுத்தான் எடுத்தா நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க பிரஜன் மாஸ் மூமெண்ட். டே எடுத்தது வேற ஆள்ரா, எடுத்து கொடுத்தது தான் பிரஜன் கிட்ட அப்படிங்கிறது தான் வந்து நீங்கள் பார்க்கணும். ஸோ அதை பற்றி பேச போகிறோம். அடுத்து சபரி பண்ணது ஃபேரா அன்ஃபேரா அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து பார்வதி பாயிண்ட்டை பிடிச்சுண்டா, பார்வதி பாயிண்ட்டை பிடிச்சா நகை திருட்டுல அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ இந்த மாதிரி என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிரஜன் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அந்த டாஸ்க் முடிஞ்ச உடனே அங்கேருந்து கிளம்பி விருட்டு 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 இப்படி தான் இருந்தாங்க. நடந்து வந்துட்டு டக்குன்னு சுபிக்ஸா எடுத்து வந்து பேக்கெட்டில் போட பெரிய பிரஜனுக்கு பிரஜன் எடுத்துட்டு ஓடி போய் அந்த கக்கூசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உள்ள லக்ஸரி ரூம்ல இருக்கக்கூடிய சோஃபா உள்ள விட்டாப்ல. இங்கிட்டு வந்து இந்த விக்ரம் இருக்கான் பாருங்க, எல்லாத்தையும் மேன் ஹேண்டில் பண்ணி விடவே இல்லை. அவன் உடம்புக்கும் தடிக்கும் எவனையும் வந்து விடாம அப்படி தள்ளி தள்ளி விட்டு ஆஹ் எவனையும் விடவே இல்லை. அதுக்கு அடுத்து விட்டு அவன் சபரி எப்படியும் பிடிச்சி எரிஞ்சு திருப்பி ஓடி வரான். ஓடி வரக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஓடுறதை பார்த்தான், பிரஜனோட எடுக்கிறத பார்க்கல, ஓடுறதை பார்த்துட்டான். ஸோ ஓடி உள்ளே போய் வந்து ரம்யாவும் சபரியும் ஃபைட் பண்ணி அப்படி இப்படி எடுக்கிறக்குள்ளேயும் சபரி என்ன பண்ணுறான், அவங்க நெக்லஸ் எடுத்துடுறான். அதை எல்லாம் பார்த்துடுறாங்க, ஒரு ரெண்டு மூணு பேர் பார்க்குறாங்க. அதை எடுத்துகிட்டு போய் இவன் ஒழிச்சு வச்சிடறான். இப்போ டாஸ்க் படி வந்து என்ன இருக்குது அப்படின்னா, உங்கள் நகையை நீங்கள் எடுக்கக்கூடாது, பதுக்கக்கூடாது, நீங்கள் வெளியே வந்து வைக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ டாஸ்க் படி பிரஜன் பண்ணது அப்படிங்கிறது ரூல் பிரேக். உங்கள் நகையை நீங்கள் எடுத்து ஒளிச்சு வைக்கலாம், அதை அவங்க கண்ணு பாரா பண்ணாமல் இருக்கணும். ஆனால் ஒளிச்சு வைக்கிறது இடம் ஒன்று இருக்குல்ல, எடுத்து எங்கே பண்ணுறான் தெரியுமா, அப்படியே ஓடி போகிறான். ஓடி போயிட்டு யாரும் பார்க்காத அளவுக்கு அந்த மேலே இருக்குல்ல, அது மேலே சும்மா அப்படி எடுத்து ஒரு வீசு ஒரு வீசுறான். அது வந்து போய் அங்கே மேலே இருக்க போய் போய் விழுது. எங்கே விண்வெளியில் போய் வச்சிருக்கான். டேய் எவன்டா ஏறி போயடா இருப்பான், ஏன்னா செட்டில் போய் இவனே எடுக்கணும் எப்படி எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பாக இருந்தது அப்படிங்கிறது தான். ஸோ மொதல் எடுத்தது தப்பு, விக்ரம் பிடிச்சது தப்பு, அங்கேருந்து ஓடி வந்து விட முடியாமல் பண்ணது இவங்க தப்பு. அடுத்து இதை யூஸ் பண்ணி நீ அங்கே டோரை ஓப்பன் பண்ணி வச்சிருந்தனா எனக்கு பிரச்சனையே கிடையாது. அங்கே அங்கே ஒரு தடித்தாண்டாரனை நிப்பாட்டிட்டு டோரை பிளாக் பண்ணிட்டு எவனும் வர முடியல அப்படின்னா அது தப்பாக தானே இருக்குது. அது எப்படி ஃபேர்ல சேருவாங்க, ஃபேரில் எப்படி சேர்ப்பாங்க? ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு செயல் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அதன்படி தான் இப்போ நடந்துச்சு. ஓகே, இப்போ சபரியை எடுத்து வச்சிருக்காப்புல, இவனும் எடுத்து வச்சிருக்கான். இப்போ எங்கே இருக்குன்னு தேடிட்டு இருக்காங்க. சமரசம் பேசலாமான்னு சொல்கிறப்ப பிரச்சனை என்ன சொன்னார் முத அப்படின்னா, முத நீங்கள் எடுத்ததை கொடுங்க எங்கள் நகையை, நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்றார். அதெல்லாம் முடியாது, நீ எடுத்துட்டு வா, நாங்கள் கொடுக்குறோம். மாற்றி மாற்றி திரும்ப திரும்ப பேசுற, நீ திரும்ப திரும்ப பேசுற. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் தேடி எடுத்துக்கோங்க, நாங்கள் ஃபேராக தான் விளாண்டோம், நாங்கள் அதை கொடுக்க முடியாது, நாங்கள் ஃபேர் தான் அப்படின்றாங்க. டேய் நீங்கள் ஆடினது ஃபோர் டுவெண்ட்டி கேம்டா, போலீஸாக இருந்த பிரஜன் நீ திருடலாமையா முத அப்படின்ற மாதிரி இருக்கு. இது தெஃப்ட் டாஸ்க் தான்.
ஆனால் திராணி இருந்தா நான் மாஸ் எப்போ விட்டுருப்பேன் அப்படின்னா, ரக்ஷிதா எடுத்தாங்க பார்த்தீங்களா ஒரு வட்டம், ஆ சீசன் செவனில் சாரி சீசன் சிக்ஸில் அசீம் இதில் கல்லை எடுத்துட்டு போவாங்க. நைட் எயிட்டெல்லாம் தூங்கும்போது நைட் ஒரு அஞ்சு மணிக்கு அசர்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி எடுத்துருந்தா ஆம்பளத்தனம். இப்போ நீ என்னடான்னா ஆளை பிடிச்சி வச்சு அந்த குண்டை நாங்கள் நிற்க வச்சு ஃப்ரேமில் அடக்கி அவங்கள விட முடியாமல் வெளியே வந்து எடுத்து இந்த மாதிரி நகையை எடுத்துட்டு வீட்டுக்குள்ளே ஒளிச்சு வைக்காமல் தூக்கி மேலே எங்கேயோ வீசிட்டு ஈ நான் வந்து மாஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி பண்ணேன்னா நீ ஒரு தமாஸ் தாண்டா அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக தோணுது. சரியா? இதை உள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதை எப்படி எடுப்பாங்க அப்படி இப்படி சொன்னால் கூட அடித்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரங்கரத்தை அடித்து, அதாவது சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு பாயிண்ட் வந்து வச்சா அது நறுக்குன்னு வைக்கணும்ன்ட்டு ரங்கராட்டின மாதிரி டப்புன்னு ஒரு அடி. என்ன அப்படின்னா இவங்க பண்ணது கிரைம் அப்படின்ட்டாங்க பாரு. கிரைமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆமாங்க, ஏன்னா அங்கே பிளாக் பண்ணி நம்மளை விடலை. சரியா? அது வந்து மிகப்பெரிய தப்பு. ஒரு ரூமில் நீ அடைச்சி வச்சுட்டு நீங்கள் வந்து விளையாடுற அப்படின்னா உனக்கு அது தகுதி கிடையாது. It's not fair அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பாரதி சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ என்ன பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குன்னா, பிரஜன் நான் கொடுக்க மாட்டேன்ட்டான், சபரின் எனக்கு வந்து நீ வச்சாதான் நான் வைப்பேன் அப்படின்ட்டான். இப்போ நகையே இல்லாமல் என்ன பண்ணுறது? அப்போ ரெண்டு பேரும் கிடையாதா? ஆமாம், ரெண்டு பேரும் கிடையாது. ஒரு நகை நீங்கள் பாதுகாக்கணும், ஒரு நகை நீங்கள் தொலைஞ்சாலும் நீங்கள் எடுத்து வைக்கணும். ஆனால் இந்த நகை தொலைஞ்சதுக்கு எப்படி ஃபேரா அன்ஃபேராங்கிறது பிக் பாஸ் வந்து இறுதி தான் சொல்லுவார். இப்போ கொஞ்ச நேரம் பிளே விட்டுருவார், இவங்க போகுது போக்கில் போகட்டும், ஆ சபரி இதை வைக்க வைக்க சொல்லிடுவார். இப்போ வந்து அவங்க வந்து வைக்க சொன்னாலும் இவங்க கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிரஜனை பிரஜனை எச்சரித்து மேலே இருந்து எங்கேயாவது ஒழிச்சு வைப்பாங்க. இப்போ அதையும் கிடச்சிச்சுன்னா அவங்க திருப்பி வந்து வச்சுக்கலாம். புரியுதா உங்களுக்கு? இப்போது பிரஜன் வந்து வேற எங்கேயாவது ஒழிச்சு வச்சுட்டு அதை சபரி பார்த்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டாலும் அவங்க வச்சுக்கலாம். இப்போ அவங்க நகையே வைக்க முடியல. இப்போ ஏதாவது நகை இருந்தால் தானே நீ சேஃபு, இல்லாட்டி எப்படி உனக்கு கொடுக்க முடியும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்? ரெண்டில் ஒன்றாச்சும் பாதுகாக்கணும், இன்னொன்று உங்கள் கையில் இருக்கணும் மறைச்சி வச்சு. பட் இங்கே வந்து மறைச்சி வைக்கிறதுக்கு ரூம் எதுவுமே இல்லையா? இங்கே தூக்கி விண்வெளியில் தூக்கி வீசுற மாதிரி வெளியே வந்து விசிறிருக்கான் நம்ம பிரஜன். ஸோ இதை வச்சு எப்படி வந்து பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாரு. ஸோ இதை வந்து கால் it off பண்ணிடுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு தான் அந்த சண்டையெல்லாம் வந்து கிரியேட் பண்ணி இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை பில்டப் பண்ணுறானுங்க ப்ரெஷரை, வா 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 அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் பாயிண்ட் இனிமேல். ஸோ பாயிண்ட் திவ்யா தான் கொஞ்சம் வந்து பயங்கரமாக பரபரன்னு இருக்காங்க. அவங்க எல்லாம் சாட்சி விட்டாங்க. இன்னைக்கு எல்லாரும் கேரக்டர் விட்டு வெளியே வந்துட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதில் ஒரு பிளே ஆச்சு கொண்டு வந்தாங்களே, அதுக்காக சுபிக்ஷாவையும் பிரச்சனையை பாராட்டலாம். இது அன்ஃபேரா ஃபேராங்கிறத அதை தூக்கி ஒதுக்கி வச்சிருவோம். அது ஏதோ ஒன்று யோசிச்சிருக்காங்கல்ல, அந்த ஒரு விஷயத்துக்காக சுபிக்ஷாவுக்கும் பிரஜனுக்கும் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி காமிச்சு மீண்டும் சந்திப்போம்.